சார் இந்த ஆறுல ஸ்நானம் பண்ணிட்டேன், என் பாவங்கள்லாம் போயிடுச்சு தானே, மறுபடியும் நான் போய் இன்னொரு ஆறுல ஸ்நானம் பண்ணணுமான்னு கேட்டா, நாம் தொடர்ந்து தினந்தோறும் நம்மை அறிந்தும் அறியாமலும் பாவங்களை செய்து கொண்டுதான் இருக்கிறோம். நிச்சயமாக நிறைய பாவங்களை பண்ணிட்டு இருப்போம். நடந்து போகும்போது பார்த்தா ஏதோ ஒரு எறும்பு மேய்ச்சிட்டோம்னா கூட அது ஒரு பாவம் தானே, அந்த உயிர் வந்து துடி துடித்து இறந்திருக்கும் தானே. ஜீவநதின்னு அதுக்கு ஏன் தெரியுமா பேரு? வற்றாத ஜீவநதின்னு சொல்லுவா. வற்றாத ஜீவநதினா எப்பயுமே தண்ணி போயிட்டே இருக்குன்னு அர்த்தம் இல்லை. நம்முடைய ஜீவனை, நம்முடைய உயிரை காப்பாற்றுவதே அந்த nadhigal தான் என்பதை மனதார புரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொன்னா, புண்ணிய நதிகளில் நீராடுவதால் கிடைக்கும் நன்மைகள் என்ன என்ன அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். புண்ணிய நதியில் நீராடுவதால் என்ன நன்மை கிடைக்கும் சொன்னா, பொதுவா எல்லாருமே சொல்றது என்ன, ganga ஸ்நானம் பண்ணா, கங்கையில போய் ஸ்நானம் பண்ணா பாவங்கள் தொலையும் அப்படிங்கிறது தானே. ஒரே வரியில சொல்லணும்னா, நாம் செய்த பாவங்கள் தொலையும். சார் இந்த ஆறுல ஸ்நானம் பண்ணிட்டேன், என் பாவங்கள்லாம் போயிடுச்சு தானே, மறுபடியும் நான் போய் இன்னொரு ஆறுல ஸ்நானம் பண்ணணுமான்னு கேட்டா, நாம் தொடர்ந்து தினந்தோறும் நம்மை அறிந்தும் அறியாமலும் பாவங்களை செய்து கொண்டுதான் இருக்கிறோம். நிச்சயமாக நிறைய பாவங்களை பண்ணிட்டு இருப்போம். நடந்து போகும்போது பார்த்தா ஏதோ ஒரு எறும்பு மேய்ச்சிட்டோம்னா கூட அது ஒரு பாவம் தானே, அந்த உயிர் வந்து துடி துடித்து இறந்திருக்கும் தானே. நம்மை அறிந்தும் அறியாமலும் நிறைய பேர் பார்த்தோம்னா மஸ்கிட்டோ ரிப்பல்லன்ட்னு வச்சிருப்போம், எலிக்கு வந்து மருந்து வச்சிருப்போம், ஏன்னா அதனால நமக்கு தொல்லை இருக்குன்னு சொல்லிட்டு அந்த ஜீவன் அதனுடைய வேலையை செய்கிறது. கொசு என்கின்ற ஜீவனை படைத்ததும் இறைவன் தான். ஆனா நம்ம என்ன பண்றோம், இந்த கொசு பேட்டை வச்சுக்கிட்டு டக்கு டக்குன்னு கொசு அடிச்சுட்டே இருப்போம். அப்ப அந்த கொசுவானது அந்த பேட்ல மாட்டி இறந்து போகிறது தானே. அதாவது நம்ம கொசுவை பிடிச்சி நம்ம அடிக்கிறோம், அடிச்சு அந்த கொசுவை கொல்கிறோம் தானே, அதனால நமக்கு வலிக்கிறது அப்படிங்கிறதுனால அதுவும் ஒரு பாவம் தானே. அதனால வந்து நம்ம பாவமே செய்யாத மனிதன் என்பதே இந்த உலகத்தில் இல்லை. எல்லோரும் ஏதோ ஒரு பாவத்தை செய்து கொண்டுதான் இருப்போம். இப்படி அறிந்தும் அறியாமலும் செய்யக்கூடிய பாபங்கள் அனைத்தும் இது போன்ற புண்ணிய தீர்த்தங்களில் நீராடுவதால் விலகுகிறது அப்படின்னு சொல்றார். இதனை வந்து மூன்று விதமாகவே சொல்கிறார்கள். புண்ணிய தீர்த்தங்களில் நீராடுவதால் பொதுவாக புண்ணிய தீர்த்தம் சொன்ன கங்கேச்ச யமுனே செய்வா கோதாவரி சரஸ்வதி நர்மதே sindhu kaveri அப்படின்னு ஸ்லோகம் சொல்லும். narmadha sindhu kaveri இத்தனை nadhigal இருக்கு. என்னென்ன? கங்கேச்ச யமுனே சைவா கோதாவரி சரஸ்வதி narmadha sindhu kaveri ன்னு ஒரு 7 நதிகளை பிரதானமாக சொல்கிறார்கள். இது போக இந்த பாரத பூமியே ஒரு புண்ணிய பூமி தான். இந்த பூமியிலே ஓடக்கூடிய அத்தனை நதிகளுமே புண்ணிய nadhigal தான். அதனால்தான் அங்கங்கே இருக்கக்கூடிய சுவாமிகள்லாம் பார்த்தோம்னா theerthavari திருநாள்னே ஒண்ணு வச்சிருப்பா. அதுவும் அந்த ஆற்றங்கரையிலோ அல்லது அந்த குளத்தங்கரைக்கோ அந்த ஏரிக்கரையிலோ வந்து அந்த theerthavari என்பது நடக்கிறது அல்லவா. இதற்காக சொன்ன அந்த theerthavari நடக்கின்ற நேரத்திலே அங்கே கங்கையானவள் பிரயாகிக்கிறாள். அங்கே கங்கை என்பது பிரவாகம் மாறுகிறது. அந்த கங்கை தீர்த்தத்திலே ஸ்நானம் பண்ண எல்லா பாவங்களும் விலகிவிடும் அப்படிங்கிறதுனாலதான் எல்லா நதிகளிலுமே இந்த theerthavari உற்சவம் என்பது விசேஷமாக நடத்தப்படுகிறது.
இப்படி அந்த தீர்த்தங்களே ஸ்நானம் செய்வதன் மூலமாக நம்முடைய மனமானது புத்துணர்வு பெறுகிறது. நம்ம வந்து ஒரு புனர்ஜென்மா எடுக்கிறோம் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். அதாவது நாம் செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கி நமக்கு ஒரு punarjenmam என்பது கிடைத்திருக்கிறது. இப்ப கிடைச்சிருக்கிற இந்த ஜென்மாலையும் நான் வந்து பாவம் பண்ணாம இருக்கணுங்கிற அந்த பிரார்த்தனையை வைத்துக் கொள்ள வேண்டும். முடிந்தவரை நான் மற்றவர்களுக்கு என்னாலான உதவியை செய்ய வேண்டும் என்கின்ற அந்த பிரார்த்தனையை வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த நதிகளிலே ஸ்நானம் செய்வதன் மூலமாக நாம் புது மனிதனாக ஆகிவிடுகிறோம் அப்படிங்கிறது தான் தாத்பரியம், அதற்கான தாத்பரியம். அதனால்தான் நதிகளை அத்தனை உயர்வாக சொல்லி இருக்கிறார்கள். நீரின்றி அமையாது உலகுன்னு சொல்லியிருப்பார் இல்லையா வள்ளுவர். அந்த நீர்தான் ஆதார சக்தி. அந்த நதிகள் எங்கெங்கெல்லாம் பாய்ந்து சென்றதோ அந்த நதிகளை ஒட்டிதான் நம்முடைய மனித நாகரிகம் என்பதே தோன்றியிருக்கும். sindhu சமவெளி நாகரிகம் அப்படின்னு படிச்சிருப்போம் தானே. மனிதர்கள் வந்து அந்த ஆற்றங்கரை ஒட்டிய பகுதிகளில் தான் மிகவும் செழிப்புடன் வாழ்ந்தார்கள்ங்கிறார். எதற்காக? அந்த ஆறிலிருந்து நீர்வளம் என்பது கிடைக்கும். அந்த நீர்வளத்தின் மூலமாக விவசாயம் என்பது தழைக்கும். அப்படி விவசாயம் தழைக்கும் பொழுது அங்கு இருக்கக்கூடியவர்கள் வயிறார உணவினை உண்ணுவார்கள். அப்படி வயிறார உணவு உண்ணும் பொழுது அவருடைய உடல் என்பது ஆரோக்கியம் பெறும். எல்லோரும் செல்வ வளத்துடன் வாழ்வார்கள் அப்படிங்கிறது தானே. இதெல்லாம் நம்ம பேசிக்கா புரிஞ்சிட்டு இருக்கிற கான்செப்ட். அப்படி நம்மை வாழ வைக்கக்கூடிய ஜீவ நதியாக, ஜீவ நதின்னு அதுக்கு ஏன் தெரியுமா பேரு? வற்றாத ஜீவநதின்னு சொல்லுவா. வற்றாத ஜீவநதினா எப்பயுமே தண்ணி போயிட்டே இருக்குன்னு அர்த்தம் இல்லை. நம்முடைய ஜீவனை, நம்முடைய உயிரை காப்பாற்றுவதே அந்த நதிகள் தான் என்பதை மனதார புரிந்து கொள்ள வேண்டும். அதனால்தான் அதுக்கு அந்த ஜீவ நதின்னே பேரு. அதனால்தான் அந்தந்த நதிகளிலே அந்த மகாமகம் போன்ற அந்த மகத்திலே கும்பமேளா அப்படிங்கிற ஒரு விசேஷத்தெல்லாம் நடத்துவா தெரியுமா? ஒவ்வொரு ஊர்ல ஒவ்வொரு நாள் கும்பமேளாங்கிற மாதிரிலாம் வச்சிருப்பா ஒவ்வொரு பகுதியிலே. ஒரு தடவை பார்த்தா தாமிரபரணியில கூட விசேஷமான மேளாவினை வைத்திருந்தார்கள். அந்த திருநெல்வேலியில பார்த்தோம்னா உலகெங்கிலும் இருக்கக்கூடிய அத்தனை ஆஸ்திக அன்பர்களும் வந்து ஸ்நானம் பண்ணா அந்த தாமிரபரணி நதியிலே. இப்படி தாமிரபரணியும் ஒரு புண்ணிய நதிதான். இந்த ஊரிலே ஓடக்கூடிய, நம்முடைய பாரத தேசத்திலே ஓடக்கூடிய அத்தனை நதிகளுமே புண்ணிய நதிகள் தான் அப்படிங்கிறதுக்காக சொல்லிக்கிறோம். இதிலே ஸ்நானம் செய்கிறதுனால எனக்கு என்ன சார் பலன் கிடைக்கும்னு சொன்னா, நாம் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்குகிறது. நாம் புது அவதாரத்தினை எடுக்கிறோம், புது மனிதனாக உருவாகிறோம். இது போக நம்மிடத்திலே ஒரு புத்துணர்ச்சி என்பது கிடைக்கிறது. அதனை பயன்படுத்தி கொண்டு ஒரு பேட்டரி ரீசார்ஜ் பண்ற மாதிரி தான். டெய்லி ஸ்நானம் பண்ணா எதுக்காக ஸ்நானம் பண்றோம்? டெய்லி உடம்புல இருக்கக்கூடிய அழுக்கு போகணுங்கிறதுக்காக தானே. டெய்லி குளிச்சாதான் சார் எனக்கு ஃப்ரெஷ்னஸ். ஒரு சில பேர் ஆஃபீஸ் போயிட்டு வந்து ராத்திரில வந்து குளிச்சுட்டு தான் படுப்பா, அப்பதான் எனக்கு ஃப்ரெஷ்னஸ்ன்னு சொல்றா இல்லையா? அது போலத்தான் இது சாதாரண நடைமுறையில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கே இப்படின்னு சொன்னா, நம்ம வந்து எத்தனை பாவங்களை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறோம், எத்தனையோ பேர்ட்ட சாபம் வாங்கிட்டு இருப்போம். எல்லோருக்கும் ஒருவர் நல்லவனாக இருக்க முடியுது இல்லையா? ஒருத்தனுக்கு நல்லது செய்யறோம்னு சொன்னா அந்த நன்மையே மற்றவனுக்கு அது தீமையாக கூட இருக்கலாம். ஒருவனுக்கு ஏதோ நம்ம ஒரு சம்பளத்தை கொடுக்குறோம், ஒரு சம்பாத்தியத்தை கொடுக்குறோம்னு சொன்னா அது இன்னொருத்தனுக்கு பார்த்தா எனக்கு கொடுக்கலையே அப்படிங்கிற ஏக்கம் கூட அவனுக்கு இருக்கலாம். நானும் அவனை மாதிரிதான் வேலை பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு, ஆனா இவருக்கு அவர் மேலதான் பாரபட்சம் அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய சாபத்தை கூட நாம் வாங்கி கொண்டிருக்கலாம். இதுபோல் நாம் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் வாங்கி கொள்ளக்கூடிய அத்தனை சாபங்களும் அத்தனை தோஷங்களும் இது போன்ற புண்ணிய தீர்த்தங்களில் நீராடுவதால் அத்தனையும் விலகிவிடும் அப்படிங்கிறது தான் நம்முடைய பெரியவர்கள் நமக்கு சொல்லி கொடுத்திருக்கக்கூடிய ஒரு உண்மை. சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.